அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்று முதலாம் தந்திரம் ஐந்து, பாடல் நூற்றி எண்பத்தி எட்டு, உயிர் நிலையாமை. ஐவர்க்கொரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யதன் காவல் விட்டாரே. ஐவர்க்கொரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யதன் காவல் விட்டாரே. இதில் திருமூலர் சொல்கின்ற ஒரு அற்புதமான விளக்கம், உயிர் நிலையாமையை பற்றிய ஒவ்வொன்றாக பேசிக்கொண்டு வருகின்றார்கள். இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இப்படி பேசிக்கொண்டு வருகின்ற போது இப்பொழுது உயிர் நிலையாமையை பற்றி சொல்கின்றார். யாக்கை நிலையாமைக்கும் உயிர் நிலையாமைக்கும் ஒரு சிறிய வேறுபாடுதான். யாக்கை நிலையாமை என்பது இந்த உடலோடு உயிர் சேர்ந்திருக்கின்ற ஒரு நிலைமை. ஆனால் இங்கே உயிர் நிலையாமை என்பது இந்த உடலோடு இருக்கக்கூடிய உயிர் நிலையாமை இருக்கக்கூடியதை என்று சொன்னால், அற்புதமாக இதை திருவள்ளுவர் தன்னுடைய முன்னூத்தி முப்பத்தி எட்டாவது குறளில் சொல்வார்கள். குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. ஒரு அற்புதமான குறள் இது. குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. இந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் ஒரு பறவை குஞ்சுக்கும் உள்ளக்கூடிய நட்புங்கிறார் அவர், உறவுங்கிறார். எப்படி அந்த முட்டைக்குள்ள கஞ்சு குஞ்சு இருக்கிற வரைக்கும் தான் உள்ள இருக்கும். அது முட்டை குஞ்சு பொரிக்கின்ற போது அந்த முட்டை உடைந்து வெளியே அந்த பறவை பறந்து செல்கிறது அல்லவா, அதுபோல் இந்த உயிர் பறந்து சென்றுவிடும் உடலை விட்டு. குடம்பை தனித்து ஒழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்று சொல்லுவார் அல்லவா, அதுபோல் இங்கே உயிர் நிலையாமையை பற்றி இங்கே திருமூலர் பேசுகின்றார். அதாவது ஐந்து நபர்களை அழைத்து அவர்களுடைய தலைவன் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு நிலத்தை கொடுத்து, விளைச்சல் நிலத்தை கொடுத்து, இதை நன்கு பாதுகாத்து பராமரித்து விளைச்சலை உண்டாக்குமாறு பணித்து அனுப்புகின்றார்.
அதுல பார்த்தீங்கன்னா, ஐவர்க்கொரு செய் விளைந்து கிடந்தது. இங்கே செய் என்று சொன்னால், செய் என்று சொன்னால் எங்கிருந்து இந்த வார்த்தை, தமிழ் வார்த்தை பாருங்க, அற்புதமான வார்த்தை. செய் என்றால் என்ன? விளைநிலம். எப்படி விளைநிலம்? நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, நன்செய் புன்செய். நஞ்சை சாதாரணமாக சொல்லுவோம், நஞ்சை புஞ்சைன்றோம். ஆனால் அது நன்செய் புன்செய் என்ற வார்த்தை. அப்ப அந்த செய் என்பது விளைநிலத்தை குறிக்கக்கூடியது. அதனால்தான் செய்யூர் என்று சொல்கின்றார்கள். விளை நிலத்தை உடைய ஊர் செய்யூர், செய்யாறு. இப்படி இந்த செய் என்பது விளை நிலத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஐந்து நபர்களும் சேர்ந்து அதில் நன்றாக விவசாயம் செய்து விளைச்சல் விளைந்து கிடந்ததாம். அவங்க என்ன பண்றாங்களாம், அந்த ஐந்து பேரும் சேர்ந்து அந்த விளைச்சல் நிலத்தை நன்கு பராத்தை நன்கு பராமரித்து பாதுகாத்து விளைச்சல் கெடாமல் நன்கு பாதுகாத்து கொண்டு வருகின்றார்களாம். நல்லா பார்த்துக்கிட்டு வராங்க அந்த நிலத்தை. என்று சொன்னால் தலைவன் கொடுத்த நிலம் அல்லவா, தலைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்லவா, இந்த தலைவன் இட்ட கட்டளையை செய்ய வேண்டும் அல்லவா அந்த ஐந்து பேரும் அதை சரியாக செய்து வருகின்ற வேளையில் ஒரு நாள் அந்த ஐந்து நபருடைய தலைவன் ஒரு ஓலையை அனுப்புகின்றார். அந்த ஓலையில என்ன இருக்கு? நீங்க எங்கிருந்து வந்தீங்களோ, எங்கிட்ட தானே போனீங்க, இங்கே உடனடியாக வந்து சேருங்கள் என்று உத்தரவு வந்தது. தலைவனிடமிருந்து உத்தரவு, உடனடியாக என்னிடம் வந்து சேருங்கள் என்று. தலைவனுடைய உத்தரவு அல்லவா, மறுக்க முடியுமா? அந்த ஓலை வந்த உடனே ஐவரும் தங்கள் இதுவரை தாங்கள் காத்து கொண்டு வந்த, தாங்கள் காத்து கொண்டு பராமரித்து வந்த நிலத்தை அப்படியே விட்டு விட்டு, அதை பத்தி கவலையே இல்லை, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் தலைவனின் கட்டளை எல்லாவற்றையும் விட மேலானது என்று அப்படியே போட்டுவிட்டு தங்கள் தலைவனை நாடி ஓடி சென்று விட்டார்கள். இது இவரை சொல்றார் அவர். அப்படின்னா இது எங்கு, இது எதை குறித்து சொல்கின்றார் என்று சொன்னால், தலைவன் என்பவன் இறைவன். அந்த இறைவன் ஐந்து நபர்களை, யார் அந்த ஐந்து நபர்கள்? நம்முடைய உடலாகிய நம்முடைய மேனியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஐம்புலன்களை, ஐந்து புலன்களை, ஐந்து பொறிகளை குறிக்கின்றது. கண், காது, மூக்கு, வாய், மேனி. இந்த ஐந்து நபர்களை தான், இந்த ஐந்து புலன்களை தான் ஐந்து நபர்கள் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த ஐம்புலன்களையும் இறைவன் என்ன செய்கிறார்? போயிட்டு இந்த விளைநிலம் என்பது எங்கே என்று சொன்னால், இங்கே உயிர் எடுத்துக்கொண்ட உடல் இருக்கிறது அல்லவா, உயிர் வந்து இந்த உடலை எடுத்துக்கொண்டு உள் புகுந்தது அல்லவா, அந்த உடலைத்தான் இங்கே விளைநிலமாக சொல்லுகின்றார் திருமூலர்.
அப்போ இந்த விளை நிலத்தை, இந்த உடலை இந்த ஐம்புலன்களும் நன்றாக பாதுகாத்து வந்தனர். ஐந்து பேரும் நல்லா பாதுகாத்துட்டு வந்தாங்க. ஆனால் என்ன ஆயிட்டு கடைசியில அது நிலையானதா இருக்குமா? அவங்க அஞ்சு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா என்று சொன்னால் இல்லை. எப்பொழுது தலைவனுடைய கட்டளை ஓலை வந்ததோ அந்த ஓலை வந்தவுடன் பறந்து சென்று விட்டார்கள். இந்த உடலை அப்படியே போட்டு விட்டு இந்த ஐம்புலனும் அப்படியே விட்டு விட்டு போய்விட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் இந்த உயிர் நிலையாமை, இந்த உயிர் நிலையாக இருக்காது என்பதை உணர்ந்து இந்த ஐந்து பேரும் நம்மை எப்பொழுது வேண்டுமானாலும் விட்டு விட்டு போய்விடுவார்கள் என்பதை உணர வேண்டும். உயிர் நிலையில்லாதது. இந்த ஐந்து பேர்களும் இந்த உடலை பாதுகாத்து வந்தார்களே, அது நிலையாக இருக்கும் என்று நம்பக்கூடாது. எப்பொழுது அவர்களுக்கு நம்முடைய வினை முடிந்ததோ, பிறப்பின் வினை முடிந்தவுடன் உடனடியாக அங்கே ஓலை வரும், ஓடி சென்று விடுவார்கள். அதனால் என்ன செய்யணும்? அதற்கு முன்பாக அவர்களை நாம் பெரிதாக நினைக்காமல், ஏனென்று சொன்னால் அந்த ஐந்து நபர்களும் ஏவல்காரர்கள் தான், அனுப்பப்பட்டவர்கள் தான். அவர்களுக்கே தலைவனாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் மனதால் துதிக்க வேண்டும். அந்த இறைவன் நம்முடைய உடலுக்குள் இந்த மேனியில் ஒளி வடிவத்தில் இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து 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 நாம் தியானிப்போமையானால் நிச்சயமாக இந்த ஐந்து புலன்களும் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் இருந்து ஏவல் செய்யக்கூடிய நிலை உண்டாகும். எனவே உயிர் நிலையாமை என்பதை உணர்ந்து இறைவனை நாம் நினைக்க வேண்டும் என்று இந்த பாடலில் அற்புதமாக குறிப்பிடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.